ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஒருத்தி மகனாய் என்கிற 25வது பாசுரத்திலே இந்த கோபிகைகள் கண்ணனை பார்த்து உன்னையே அருத்தித்து வந்தோம் என உன்னையே நாங்கள் வேண்டி வந்தோம் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய மிக சாரமான கருத்தை தெரிவிக்கிறார்கள். கீழ்ப்பாசுரத்திலே கண்ணபிரானுக்கு மங்களாசாசனம் செய்தார்கள். கண்ணன் அவர்களை பார்த்து கேட்டான், ஏதோ படுக்கையறையிலிருந்து வந்து சிம்மாசனத்திலே அமர வேண்டும் என்று சொன்னீர்கள். நானும் அப்படியே புறப்பட்டு நடந்து வந்தேன். சிம்மாசனத்திலே வந்தால் உங்களுக்கு வேண்டியதை சொல்வதாக சொன்னீர்கள். ஆனால் அதை மறந்துவிட்டு இப்பொழுது அடி போத்தி, திரள் போத்தி, கழல் போத்தி என்று மங்களாசாசனம் பண்ண தொடங்கிவிட்டீர்கள். உங்களுக்கு என்னதான் வேண்டும்? பறை தருதி ஆகில் அதையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இனி என்று என்று உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்னியாம் வந்தோம் என்று அதையும் சொல்கிறீர்கள். உங்களுக்கு என்னதான் வேண்டும் என்று கேட்டான். அப்பொழுது அதற்கு பதிலாக இந்த பாசுரத்திலே எனக்கு நீதான் வேண்டும், எங்களுக்கு நீதான் வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. கண்ணபிரான் ஒருத்தி மகனாய் பிறந்தான். ஒருத்தி என்னால் ஒப்பற்றவள், தேவகியை போல ஒப்பற்றவள் கிடையாது. பரபிரம்மத்தையே பிள்ளையாக பெற்றாள். அந்த பிள்ளையாக பெறும்பொழுது பரபிரம்மத்துக்கு உண்டான சின்னங்களோடையே அவர் பிள்ளையாக பெற்றாள். இப்படி ஒருத்தி நாம் பார்க்கவே முடியாது.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில், அந்த ஒப்பற்ற இரவிலே என்ன பண்ணினான் கண்ணன்? ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அன்றைக்கே அவன் மதுரா நகரத்திலிருந்து திருவாய்ப்பாடிக்கு வந்துவிட்டான். அங்கே யாரிடத்திலே வளர்ந்தான்? அங்கே ஒருத்தியினிடத்திலே வளர்ந்தான். யசோதை பிராட்டி, அவள் ஒப்பற்றவள். கண்ணனுடைய பால்ய சேட்டிதங்கள் எல்லாவற்றையும் பார்த்து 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 ஆனந்தப்பட்டவள். அதனால் தானே அவளை தொடங்கும் பொழுதே ஏறார்ந்த கண்ணி யசோதை என்று தெரிவித்தார்கள். அப்படி ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஒளித்து வளரனால் நாம் என்ன நினைப்போம்? ஏதோ கம்சனுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு வளர்ந்தான் என்று நினைப்போம். ஆனால் ஆண்டாளுக்கு அது அபிப்பிராயம் என்ன? ஆண்டாளுடைய அபிப்பிராயம் என்னவென்னால், ஒளித்து வளர என்னால் தன்னுடைய பெருமைகளையெல்லாம் ஒளித்து கொண்டு அவன் என்ன பண்ணுகிறான்? இந்த ஆய்ப்பாடியிலே ஒருவனாக, அவர்களுக்குள்ளே ஒருவனாக அவன் வளருகிறான். ஆனால் அது தருக்கிலானாகி அது பொறுக்க முடியவில்லை கம்சனுக்கு. தாம் தீங்கு நினைந்த கஞ்சன் எப்படி கண்ணனை முடிக்கலாம், யாரை அனுப்பலாம், எப்படி அவனை முடிக்கலாம் என்று இதையே யோசித்துக் கொண்டிருந்தான். சரி, எட்டாவது குழந்தை வரப்போகிறது என்று சொன்னார்கள். அவன் வரப்பொழுது வரட்டும், அதுவரை நாம் பொறுமையாக இருப்போம் என்று கம்சனால் இருக்க முடியவில்லை. தாம் தீங்கு நினைந்த கஞ்சன், ஏதோ அவனுடைய துவேஷம் வாயளவிலே இருந்தால் கூட எம்பெருமான் விட்டிருப்பான். ஆனால் ரொம்ப ஆழ்மனதிலே அவனுடைய தேஷம் இருந்தது. அதனால் எம்பெருமானால் அவனை விடவிட முடியவில்லை. தாம் தீங்கு நினைந்த கஞ்சன் கருத்தை பிழைப்பித்து, அந்த கம்சன் என்ன நினைத்தான்? கண்ணனை மதுரா நகரத்துக்கு வரவழைப்போம், யானையை விட்டு அவனை கொன்று விடுவோம், இல்லை என்றால் மல்லர்களாலே அவனை முடித்து விடுவோம், இல்லை என்றால் நாமே அவனை முடித்துவிட்டு அவனை பார்த்து அவன் கண்ணபிரான் முடிந்த பிறகு, ஐயோ மருமகனே, இன்றைக்கு தான் நான் உன்னை பார்க்கிறேன், இந்த கோலத்திலேயா பார்ப்பது என்று அப்படியே நாம் நடித்தி காட்டி விடுவோம் என்று அந்த நடிப்புக்கு ஒத்திகையெல்லாம் அவன் பார்த்து வைத்தான். ஆனால் என்ன நடந்தது? கம்சன் வந்தான், யானையை முடித்தான், மல்லர்களை முடித்தான், கண்ணன் எல்லாரையும் முடித்தான், யானை மல்லர்கள் எல்லாரையும் முடித்தான். கம்சனை போய் பார்த்தான், எதுவுமே பண்ணவில்லை. கம்சனுக்கு அந்த பயத்திலேயே பிராணன் போய்விட்டது என்று வேடிக்கையாக சொல்லுவார்கள். உடனே கம்சனுக்கு பிராணன் போனது. உடனே கம்சன் எதையெல்லாம் நடித்து காட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தானோ அது அப்படியே கண்ணன் நடித்து காட்டிவிட்டான். ஐயோ மாமா, இன்றைக்கு தானே நான் முதல் முதலையா பார்க்கிறேன் உங்களை, இந்த கோலத்திலேயா பார்ப்பது என்று அவன் அழுது நடித்து காட்டிவிட்டான். தாம் தீங்கு நிறைந்த கஞ்சன் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எப்போ கம்சனுடைய வயிறத்திலே பெரிய நெருப்பை கொண்டு வைத்தான் கம்சன். அது எந்த நெருப்பு என்னால், திருவாய்ப்பாடியிலே உள்ள அத்தனை பேருக்கும் கம்சனாலே என்ன ஆபத்து வருமோ என்று அத்தனை பேரும் வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நெருப்பை எல்லாம் அப்படியே வாரி கம்சனுடைய வயிற்றிலே வைத்து விட்டான் கண்ணன்.
கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. மாலே என்னால் அடியவர்கள் திறத்திலே அன்புடையவன். இத்தனை காரியங்கள் நீ எதற்காக செய்தாய்? ஒருத்தி மகனாய் பிறந்தது, ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தது, கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்னது எல்லாம் எதற்காக என்னால் அடியவர்களுக்காகத்தானே பண்ணாய், அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய அன்பிற்காகத்தானே பண்ணாய். உன்னை அருத்தித்து வந்தோம். இப்பொழுது நாங்கள் இத்தனை அடியவர்கள் உன்னை தேடி வந்திருக்கிறோம், உன்னை அருத்தித்து வந்தோம். அப்படியா? ஏதோ ஏதோ பறை பறைன்னு சொன்னீர்களே, அப்பொழுது உங்களுக்கு பறை வேண்டுமா அல்லது நான் வேண்டுமா என்று கண்ணன் கேட்டான். எங்களுக்கு பறையும் வேண்டும், நாட்டாருக்காக பறை வேண்டும், எங்களுக்காக நீ வேண்டும். உன்னையே அருத்தித்து வந்தோம், பறை தருதியாகில் அதையும் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னார்கள். உடனே கண்ணன் கேட்டான், இத்தனை அதிகாலையிலே வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா என்று கேட்டான். அதற்கு பதில் கூறுகிறார்கள், எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து வந்தோம். திருவுக்கு தக்கதான உன்னுடைய ஐஸ்வர்யம், செல்வம், உன்னுடைய வீரதீர பராக்கிரமமான செயல்கள், சேட்டிதங்கள் அவை எல்லாவற்றையும் பாடிக்கொண்டு வந்ததனாலே எங்களுக்கு வருத்தமும் தீர்ந்தது, மகிழ்ச்சியும் ஏற்பட்டது, ஒரு குறைவும் இல்லை என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.